ஏண்டா டேய் ஏன்டா இவ்வளவு கொடுமை பண்றீங்க? ஒரு டாஸ்க் கொடுத்தா நல்லா டென் தௌசண்ட் வாழ மாதிரி வெடிக்கிறீங்களாடா, டமா டமான்னு வெடிக்கிற நண்பர்களே. அதுக்கு ஒரு ஆறு ப்ரொமோ வர விடுறாங்க. அப்படியே கால்ல இருந்து நம்மள தூங்க விடாம, நிக்க விடாம, பேச விடாம ஒரு ஆறு ப்ரொமோ லைனா விட்டானு. நம்மளும் ஆ ஆன்னு பார்த்து அங்கிட்டு போய் பார்த்தா உள்ளே சூப்பரா இருந்துச்சு. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு சூப்பரா இருந்துச்சு. அதான் சொல்றேன், டென் தௌசண்ட் வாழா தான் இவங்க. டென் தௌசண்ட் வாழா மாதிரி டமா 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 டமான்னு வெடிச்சானுவேன். ஆ ஆ என்னடா வெறித்தனமா போயிட்டு இருக்கு ஆன்னு எட்டி பார்த்தா கரெக்டா ஒரு ரெண்டு மணி நேரம் நண்பர்களே, ரெண்டு மணி நேரம் வெடிச்சிச்சு. அதுக்கப்புறம் புகை வர ஆரம்பிச்சிச்சு, வெடிக்கல. அப்புறம் வெடிக்கல, எல்லாம் போக வந்து மூளைக்கு மூளை படுத்துட்டு ஒண்ணு ஒண்ணு உட்காந்து இப்ப காமெடி பண்ணிட்டு இருக்கு. இதுக்காக ஒரு டாஸ்க் கொடுத்தாரு, இல்ல மேல இருந்து பிக் பாஸ் இதுக்காக டாஸ்க் கொடுத்தாரு. அந்த மனுஷன் இப்ப உட்காந்து தலையில அடிச்சுட்டு உட்காந்துருப்பாரு. ஏன்டா ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ண மாட்டீங்களாடா, ஒரு ரெண்டு மணி நேரம் சூப்பரா பண்ணீங்களாடா, அப்புறம் என்னடா அப்படியே அடங்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் இப்ப வருத்தத்துல இருப்பாரு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ரெண்டு பேர் பத்தி நம்ம பேசி ஆகணும். ஒண்ணு நம்ம மஞ்சரி, ரெண்டாவது Tharsika. தர்சிகாவை பொறுத்தவரை இந்த டாஸ்க் எப்படி பண்ணிருக்காங்க கேட்டா எனக்கு தெரிஞ்சு டாஸ்க டாஸ்கா பண்ணிருக்காங்க. பட் ஒரு சில இடங்கள்ல ஒரு சில தப்புகள் பண்ணதான் செஞ்சிருக்காங்க. அந்த தப்பை அந்தந்த இடத்துல ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அந்த தப்பை ஏத்துக்கிட்டு இப்ப அந்த தப்பை மாத்துறதுக்காண்டி ஒரு கேமரா முன்னாடி உட்கார்ந்து அன்சிதான் ஒரு நபரை பிடிச்சி வச்சு அவங்களுக்கான பாயிண்ட பேசி பேசி கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கேமரா பார்த்தே ரிஜிஸ்டர் பண்றாங்க. இப்போ Ansitha என்ன பண்றாங்க தெரியுமா? Ansitha வந்து ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. ரொம்ப ஒரு மாதிரி வெடிச்சு வெளியே போய் உட்காந்து வெறுப்புல உட்காந்துருந்தாங்க. மஞ்சரி ஒரு அட்டகாசம் பண்ணிருப்பாங்க, அதை கடைசியில சொல்றேன். சோ வெடிச்சு உட்கார்ந்து இருப்பாங்களா? அப்ப வெடிச்சு உட்கார்ந்து கடுப்பாய் உள்ள வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, எனக்கான பெர்ஃபியூம் வேணும், எனக்கான லெட்டர் வேணும், எங்க அண்ணன் லெட்டர் எங்க அண்ணன் எங்க அண்ணன் எனக்கு எழுதி கொடுத்த லெட்டர்லாம் எங்கன்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை போட்டிருப்பாங்க. பாத்துக்கோங்க மஞ்சரி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க. அவங்க அண்ணன் எழுதி கொடுத்த லெட்டர்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை எனக்கு தெரிஞ்சு கிழிச்சிட்டாங்களா இல்ல கையில கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. பட் அங்க லைவை பார்த்தவரத்துக்கு Ansitha கிழிச்சிட்டாங்கன்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு சில பேர் சொல்றாங்க இல்ல ப்ரோ அந்த ராணுவ லெட்டர் எழுதி கையில கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு. பட் நமக்கு அது கரெக்டா தெரியல. சோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணிட்டு உள்ள ரெஸ்ட் ரூமுக்குள்ள வந்தா உள்ள ரெஸ்ட் ரூம்ல வந்து நம்ம Tharsika வந்து தனியா உட்கார்ந்துருக்காங்க. அப்படியே தனியா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப தனியா உட்கார்ந்துருக்கிறத பார்த்து நம்ம Ansitha கேக்குறாங்க, உனக்கு தெரியும்ல ஜெஃப்ரிக்கு கால் வலிக்கும், ஜெஃப்ரி அன்னைக்கு நூறு இது போட்டே அவனுக்கு ரொம்ப கால் வலிச்சு உனக்கு தெரியும்ல, நீ ஏன் போட விட்ட, நீ போட விட்டதானே இவ்வளவு இவ்வளவு பிரச்சனை, நீ என்ன அடிக்கணும் ட்ரை பண்ண என்ன அடிக்க வேண்டியதானே, நீ அப்படி போட்ட விட்டதுனால அந்த சௌந்தர்யாவும் ஜாக்லின் என்ன எவ்வளவு கேவலமா கேள்வி கேட்கறாங்க தெரியுமா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்க கேட்கிறா. Ansitha அவளுக்கான பாயிண்ட் வைக்கிறா. கரெக்டான பாயிண்டான்னு கேட்டா அவ சைட்ல இருந்து பார்க்கும்போது கரெக்டான பாயிண்ட், ஓகேவா? அவ சைட்ல இருந்து பார்க்கும்போது கரெக்டான பாயிண்ட், நமக்கு பார்க்கும்போது கேம், ஓகேவா? வைக்கும்போது இதுல Tharsika சொல்றது என்னன்னா, Tharsika சொல்றா, நான் ஒரு கேமா தான் பார்த்தேன், நான் வந்து எனக்கு தெரியும் அவனால போட முடியாது, ஆனா தெரிஞ்சு நான் கொடுத்தேன், அவனுக்கு போட முடியாதுன்னு தெரிஞ்சு நான் கொடுத்தேன். நான் என்ன நினைச்சேன்னா ஒரு ஐம்பது இல்ல ஒரு அறுபது போட்டேன், நீ ஸ்டாப் பண்ணிடுவ, நீ டக்குன்னு போஸ்டர் ஆகி வெளியே வந்து நீ கத்தி ஸ்டாப் பண்ணிடுவ, அப்போ எனக்கு ஒரு ஹார்ட் கிடைச்சிரும், அந்த ஹார்ட்டுக்காண்டி தான் இவ்வளவு போராடினேன்னு சொல்றாங்க. Okay, end of the day எல்லாமே இந்த கேம்ல அந்த ஹார்ட்டுக்கு தான் போராடுறாங்க. இருந்தாலுமே தர்சிகாக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, இவங்க தானப்பா பேசுவாங்க, இவங்க தானப்பா அந்த வீட்டுல வந்து ரெண்டாவது வாரமும் மூணாவது வாரம் பேசுனாங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கணும். அது டாஸ்காவே இருந்தாலும் ஒரு பொண்ணு அழுறா இல்ல ஒரு பையன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அந்த டாஸ்க்கை நிறுத்தணும்னு சொல்லி சொன்னால் தானே Tharsika. அப்போ அந்த பையனுக்கு கால் வலிக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்ல, ஜெஃப்ரிக்கு கால் வலிக்கும், ஜெஃப்ரி ரொம்ப கஷ்டப்படுவான், ஆல்ரெடி நூறு தோப்புக்கரணம் போட்டதுக்கே கால் வீங்கி ரெண்டு நாள் அந்த பையனால நடக்க முடியலன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப இவங்களா தானே ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இவங்க ஸ்டாப்பே பண்ணாம நூத்தி அறுபது வரைக்கும் போட வச்சிருப்பாங்க. அப்படியே நூத்தி அறுபது வரைக்கும் போட வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் தடுக்க வந்திருப்பாங்க. பட் எனக்கு ஜாக்லின் தடுக்க வந்தது பிடிக்கல. பட் அந்த சைடு இருந்து பார்க்கும்போது ஓகே, ஒரு ஃப்ரெண்டு கஷ்டப்படும் போது தடுக்க வராங்க, அது ஓகே தான். ஆனா கேமா பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல, அதை ஓப்பனா சொல்லிட்டேன், ஓகேவா? அப்படி இருந்தாலுமே கடைசியில நூத்தி அறுபது தாண்டும் போது தான் Ansitha டென்ஷன், நீலாம் மனுஷியே கிடையாது, நீலாம் மிருகமா, உனக்குலாம் அறிவே இல்லையா அறிவே இல்லைன்னு சொல்லி பஸ்ட் அவுட் ஆகி அவங்களுக்கான ஒரு ஹார்ட்டை பிச்சு வீசிருப்பாங்க, ஓகேவா? இதை பண்ணிட்டு இது Ansitha அங்க கேட்கும்போது நான் வேணும்னு தான் கொடுத்தேன், நீ ஸ்டாப் பண்ணுன்னு நினைச்சேன், நீ பஸ்ட் அவுட் ஆகி உனக்கான ஹார்ட்டை எனக்கு கழுத்தி கையில கொடுத்துட்டு நீ அதை ஸ்டாப் பண்ணு நினைச்சு தான் பண்ணேன், நான் வேணும்னு தான் பண்ணேன்னு சொல்லி அவங்க சொல்றேன். சொல்லி முடிச்சுட்டு அவங்ககிட்ட நான் பேசினேன், அவனால ஐம்பது போட முடியும்னு சொன்னா, அறுபது போட முடியும்னு சொன்னா, அதனால தான் நான் போட வச்சிட்டு இருந்தேன், இருந்தாலும் நீ தான் அதை ஸ்டாப் பண்ணிருக்கணும், இது இது வந்து உன் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு Ansitha மேல திருப்பி விடுறாங்க. எப்படி எப்படி நண்பர்களே, Ansitha பக்கத்துல திருப்பி விடுறாங்க. எப்பா கேம்னு வரும்போது எல்லாருமே அப்படிதான் உட்கார்ந்துருப்பாங்க. அதுல இப்ப Ansitha எந்திரிச்சு வரல முடியும், Ansitha தப்பு கிடையாது, ஓன் தப்பு, நீ தானே மனசாட்சி பத்தி எல்லாம் பேசுவா, வீட்டுக்குள்ள மனசாட்சி இருக்கணும், ஹியூமானிட்டியோட நடந்துக்கோ, நீ தானே சொல்லுவ, அப்புறம் ஏன் நீ ஸ்டாப் பண்ணல, இது பண்ணியாச்சு. ரெண்டாவது ஜாக்லினுக்கும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். அந்த இடத்துல ஜாக்லினை பத்தி என்ன சொல்லிருப்பாங்க, இது என்ன உங்க அப்பா வீடா, ஆ இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்ல சரியா, அவ்வளவுதான் சொல்லிருப்பாங்க. லைவ் போய் பார்த்தவங்க தெரியும், இவங்க சொன்ன வாக்கியமா தான் உங்க அப்பா வீடு இல்லைன்னு சொல்லிருப்பாங்க. ஆனா அந்த பிரச்சனை வெடிச்சு ரூம்குள்ள போனப்போ அந்த பிரச்சனை பத்தி பேசாம என்ன சொல்லிருப்பாங்க தெரியுமா, இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு இல்ல, இது பிக் பாஸ் வீடு, அப்படிதான் நான் சொன்னேன், ஒண்ணு நான் ஒண்ணு மீன் பண்ணி சொல்ல, நான் சொன்ன சிம்பிளா இப்படிதான் சொன்னேன், ஒருவேளை நான் சொன்னது ஹர்ட் ஆயிருந்துச்சுன்னா என்ன மன்னிச்சுக்கோன்னு சொல்லி சாரி கேட்டிருப்பாங்க. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? என்னை மன்னிச்சுக்கோ, நான் மீன் பண்ணி சொல்லி சொல்லலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாரி கேட்டிருப்பாங்க. உனக்கு ஹர்ட் ஆயிட்டா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல ஜாக்லின் சொல்லுவாங்க, எனக்கு ஹர்ட் ஆயிட்டு மச்சான், என்னதான் டாஸ்கா இருந்தாலும் என்னோட அப்பா எடுத்து அவங்க பேசும்போது என்ன ஹர்ட் ஆகும் மச்சான், என்ன ஹர்ட் ஆயிடுச்சு மச்சான் தான் ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த பொண்ணு என்ன பண்றது தெரியுமா, அங்க சாரி கேட்டுட்டு அங்க அழுது உருண்டு ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இங்க Ansitha பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணாம என்ன சொல்றாங்கன்னா, அவளுக்கு ஹர்ட் ஆகல, அவளே சொல்லிட்டா அவளுக்கு ஹர்ட் ஆகல, நான் கேம கேமா தான் பார்த்தேன், இருந்தாலுமே ஜாக்லின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் சேஃபா ஆடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. பாத்தீங்களா, பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்களா. உங்க அப்பாவை இழுத்ததுக்கு ஜாக்லின் ஹர்ட் ஆகலன்னு சொன்னாங்களாம், ஹர்ட் ஆகலன்னு சொல்லிட்டு சீன் சும்மா கிரியேட் பண்றாங்க, அவங்க வந்து சேஃப் கேம் ஆடுறாங்க, வேணும்னு பண்றாங்க, நல்லவங்களை காட்டிக்க விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு கேமரா பார்த்து பார்த்து பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்றாங்க. எப்ப அது எங்களுக்கு தெரியும், அவங்க சேஃப் கேம் ஆடுறாங்களா என்ன கேம் ஆடுறாங்க எங்களுக்கு தெரியும். ஆனா நீ என்னம்மா பண்ண, உங்க அப்பா வீடான்னு கேட்டுட்டு உள்ள போயிட்டு உங்க அப்பா வீடா பிக் பாஸ் வீடான்னு கேட்டேன், அதுக்கப்புறம் அப்பா பேரை சொன்னது ஹர்ட் ஆயிட்டான்னு கேட்டு சாரி கேட்டேன், ஏன்னா எனக்கும் அப்பா இல்லைன்னு சொல்லி எவ்வளவோ பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியமா. அதுல உனக்கான ஒரு பாயிண்ட் வச்சிடலாமா, நீ என்ன வச்ச, நீயாச்சும் உங்க அப்பாவை பார்த்திருக்க, நான் எங்க அப்பாவை பார்த்ததே இல்லைன்னு சொன்னல. அப்போ வெளியே இருந்து பாக்குற மக்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அப்பாவை பார்க்கல, அப்பா பார்த்திருக்காங்க, அப்பாங்கிறது ஒரு எமோஷன் தானே, அப்பா அம்மா எல்லாமே ஒரு எமோஷன் தானே. நீ அந்த எமோஷன் அங்க யூஸ் பண்ணிட்டு ஏன் அந்த பாயிண்ட் அங்க ரிஜிஸ்டர் பண்ற? ஏன் இப்ப ஜாக்லின் பத்தி எதுக்குன்னா சாட்டர்டே சண்டே யாரும் வந்து கேட்டுற கூடாதுல, கேட்டா இவங்க சொல்லணும் நான் சாரி கேட்டுட்டேன், நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், இவங்க தான் தப்பு பண்ணாங்க அவங்க தான் தப்பு பண்ணாங்க, மக்கள் மத்தியில காட்டணுமா, இவங்க நல்லவங்க மாதிரி காட்டிக்கணுமா? இதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பாயிண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க. நான் இப்படி தான் பண்ணேன் அப்படி தான் பண்ணேன், எதுக்கு கேவலமான ஒரு வேலையை பார்த்தாச்சு. அதாவது சிம்பிளா சொல்லிட்டேன் ப்ரோ, இவங்களும் மஞ்சரியும் ஒண்ணு ப்ரோ, அந்த ஹா சாச்சனா இந்த மூணு பேருமே ஒண்ணு, ஹார்ட் வேணும் உங்களுக்கு, நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கணும். இல்ல மஞ்சரியை சொல்லி ஆகணும். நான் சாச்சனா சொல்றதுக்கு மஞ்சரி தான் சொல்லுவேன். ஏன்னா மஞ்சரி தான் மொத மொத ஃபுட்டை கீழே போட்டு வாயில வச்சது. தக்காளியை கீழே போட்டு தேய்ச்சி மூஞ்சில போட்டு தேய்ச்சி பவித்ரா வாயில ஊட்டி விட்டாங்க. ஓகேவா, பண்ணியாச்சு. ரெண்டாவது அந்த முட்டை இருக்குல்ல, முட்டையை முடைச்சு வாயில ஊத்துறாங்க, மூஞ்சில ஊத்துறாங்க, கீழே ஊத்துறாங்க, தரையில போடுறாங்க, தரையில தரையில ஊத்துன முட்டையை எடுத்து மூஞ்சில தேய்க்கிறாங்க, தலையில தேய்க்கிறாங்க. இந்த மாதிரி பவித்ரா போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. ப்ரோ இதுவும் ஒரு கேம் தானே ப்ரோன்னு கேட்டா கண்டிப்பா கேமா பாக்குறதா இருந்தா கேமா பார்க்கலாம், தப்பு கிடையாது. இருந்தாலுமே ஃபுட்டை வச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கீழே போட்டு ஊட்டினது என்னமோ யாருன்னா மஞ்சரி தான். எப்படி மஞ்சரி தான். இங்க பிக் பாஸ் கொடுத்திருக்கதே அவங்களுக்கான கோவத்தை வெளியே கொண்டு வரணும். அதுக்கு தீபக் இருக்கார்ல, தீபக் ஒரு கேம் ஆடுறா தெரியுமா, அந்த மாதிரி நீட்டா ஒரு கேம் ஆடுங்க. உங்ககிட்ட அந்த திறமை இருந்தா அப்படி ஒரு கேம் ஆடுங்க, பார்க்க நல்லா இருக்கும். உங்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டோம். உங்ககிட்ட அந்த திறமை இல்லாம ஃபுட்டை வேஸ்ட் பண்ண, இப்ப எவ்வளவு ஃபுட்டு வேஸ்ட்டுங்க, எவ்வளவு ஃபுட்டு வேஸ்ட், முட்டை எவ்வளவு வேஸ்ட், இதை யாரா கேட்க முடியுமா? போயிட்டு நான் டாஸ்க்கு பண்ணேன்னு சொல்லுவீங்க. இதே வேற யாரா பண்ணி தான் நீங்க நீங்க உட்காந்து கத்திருக்க மாட்டீங்களா ஃபுட்டை ஏன் வேஸ்ட் பண்றேன்னு? எவ்வளவு முட்டை வேஸ்ட் தெரியுமா? எல்லா முட்டையும் வேஸ்ட் பண்ணி அந்த பொண்ணை வெளியே உட்கார வச்சு மூஞ்சில தண்ணி ஊத்தி கொடுமா பண்ணிட்டாங்க. பவித்ரா போட்டு கொடுமை பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சிட்டோம். Ansitha அவ்வளோ ட்ரிகர் ஆகுறாங்க, Ansitha அவ்வளோ உடஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. திரும்ப திரும்ப Ansitha போய் ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் வெளியே வந்து ஆனந்தி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தட்டை பிடுங்குறாங்க. தட்டை பிடின்னு போ, உள்ள போ, உள்ள போய் உட்காந்து சாப்பிடு. அந்த இடத்துல தான் நான் நம்ம Ansitha டென்ஷனே பயங்கரமா கத்திருப்பாங்க, பயங்கரமா கத்திருப்பாங்க, வெறித்தனமா கத்திருப்பாங்க. விட்டு நீ யாரை கேட்டு இது பண்ண, யாரை கேட்டு தட்டை பிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வச்சு செய் செய்ன்னு செஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல ஒருத்தரை பத்தி நான் பேசி ஆகணும். இவங்க எல்லா இவங்க எல்லாரும் இருக்காங்களா, அந்த டீமன்ஸ் இருக்காங்களா, எல்லா டீமன்ஸுமே சத்யாங்கிற ஒரே ஒருத்தன் அந்த ஓட்ட சட்டை உட்கார்ந்து செஞ்சுட்டாங்கிறதான் உண்மை. இன்னைக்கான டாஸ்க் உட்கார்ந்து செஞ்சுட்டான், யாரையுமே மைண்ட் பண்ணல. நீ கலாய்க்கிறியா வந்து கலாய், திட்டுறியா திட்டு, நீ ஏதாவது பேசணும்னு சொல்லியா பேசுறேன்னு சொல்லிட்டு டீமன்ஸ் எல்லாருமே கதற விட்டுட்டான் அப்படிங்கிறதான் உண்மை. மஞ்சள்லாம் கதறிட்டாங்க. மஞ்சள்லாம் கதறி இந்த ஹார்ட் வேணுங்கிறதுக்கு புடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல நீ இப்படி பார்த்த அப்படி பார்த்தேமா, பார்த்ததுக்கெல்லாம் புடுங்கணும்னா எல்லார்ட்டையும் ஹார்ட்டை புடிங்கிட்டு போக வேண்டியதாமா. கடைசியில மஞ்சள்லாம் என்ன பண்ணாங்கன்னா சத்யா கிட்ட போய் ஹார்ட்டை புடுங்கே போயிட்டாங்க. சட்டையில இருந்து பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சாச்சு. அந்த லெவலுக்கு அந்த ஹார்ட் மேல பைத்தியம் முடிச்சு சுத்துறாங்க. இதுல நம்ம சாச்சனா பச்சை மிளகா இருக்குல்ல, காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து ஊட்டியாச்சு, முட்டையை கீழே எடுத்து போட்டு நக்க விட்டாச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டாங்க. இது எல்லாத்துக்குமே ரிப்பீட் கிடைக்குங்கிறதா உண்மை. ரிப்பீட் அப்படிங்கிறது ரெடியா இருக்கு, நீங்களும் ரெடியா இருந்துக்கோங்க. நாளைக்கு ஸ்வாப் இருக்கு. நாளைக்கு இவன் என்னென்ன கொடுத்து மூக்கில் ஊத்தான்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த Ansitha ரெடியா இருப்பாங்க. ஸ்வாப்னு ஒன்று வந்தோடனே Ansitha நைட்டோட நைட்டா ரெண்டு நல்லா முட்டை எடுத்து கலக்கி மாதிரி அடிச்சு பெப்பர் மிளகாத்தூள் உப்புன்னு போட்டு எல்லாத்தையும் அடிச்சு ரெடியா வச்சு நாளைக்கு ஆரம்பிச்சிடறேன். சாச்சனா பிடிச்சி சாச்சனா மூக்குல ஊத்தி விட்டுறணும். கரெக்டா இருக்கும் நண்பர்களே, கரெக்டா இருக்கும். ஊத்தி விடுங்க. டாஸ்க் தானே, டாஸ்க் டாஸ்க் ஐயோ டாஸ்கா பேசுறேங்க, டாஸ்கா பண்ணலாம், தப்பு கிடையாது. டாஸ்கா பண்ணலாம் கண்டிப்பா. கண்டிப்பா அந்த மாதிரி விஷயங்களை வந்து Ansitha பண்ணணும்னு சொல்லி ஃபேன் சைட்ல இருந்து ரெக்யூஸ்ட் வச்சுக்கிறோம். கண்டிப்பா அதை நீங்க பார்த்து என்னன்னு பண்ணி விடுங்க. மொத்தத்துல நாளைக்கு ஃபயரா இருக்க போது வீடு இன்னைக்கு ஒரு மாதிரி வெடிச்சிச்சு, டமா டிமா நிச்சு. ஆனா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் படுத்துட்டுங்கிறதா உண்மை. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எவனும் எவனுக்குமே பனிஷ்மெண்ட் கொடுக்கல. இன்னொன்னு கேட்டாகணும், வீட்டுக்குள்ள விஷால்னு ஒருத்தர் இருக்காப்புல, ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்காப்புல, ரயான் ஒருத்தர் இருக்காப்புல, இவங்க கிட்ட நீங்க ஏன் போல? ஒரு டீமன்ஸா நீங்களாம் இவங்க கிட்ட ஏன் போல? ஏன்னா பிக் பாஸ் சொல்லிட்டார்ல யார்கிட்ட வேணா போனான்னு சொல்லிட்டு, ஏன் நீங்க போல? இன்னும் வரதுக்கு போல. விஷாலை கூட்டு உட்காந்து கதை பேசிட்டு இருக்கானோ ஜாலியா, ரஞ்சித்தை கூட்டு உட்காந்து கதை பேசிட்டு இருக்கானோ, எதுக்கு எதுக்குன்னு கேட்கிறேன். மொத்தத்துல மண்ணலி போட்டானோ டீமன்ஸ். நீங்க நாளைக்கு இருக்குடா உங்களுக்கு, வாருங்க நாளைக்கு இருக்கு. முக்கியமா Tharsika மஞ்சரி.